பட்டியலின மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து நாமக்கல் அருகே மகா மாரியம்மன் கோயில் திருவிழாவானது நிறுத்தப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பிரதாப் வழங்க கேட்கலாம். பிரதாப், தற்போது பட்டியலினத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவில் திருவிழாவானது நிறுத்தப்பட்டிருக்கிறது, விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, நாமக்கல் அருகே வீசான பகுதியில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் திருவிழா நேற்று மாலை தொடங்கியது. இந்த நிலையில் அப்பகுதியை சேர்ந்த பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் அந்த கோவிலில் திருவிழாவை நடத்துவதற்கு கருவறையின் உள்ளே சென்று வழிபாடு நடத்தவும் அனுமதி வழங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். இதற்கு மற்றொரு சமூகத்தை சேர்ந்தவர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். மேலும் பட்டியலின மக்கள் வழிபட மட்டும் தான் அனுமதி உள்ளதே தவிர கோவில் திருவிழா நடத்துவதற்கும் சாமியின் கருவறைக்குள் செல்லவும் அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து இத்தனை ஆண்டுகளாக கோவிலை கட்டி அதற்கு தாங்கள் சமூகத்தினரிடம் மட்டுமே வரி வசூல் செய்து ஒவ்வொரு ஆண்டும் திருவிழா நடத்தி வருகிறோம். பட்டியலின மக்கள் வழிபடுவதற்கு அந்த பகுதியிலே கோவில் ஒன்றை கட்டி வழிபாடு நடத்தி வருகின்றனர். ஆனால் புதிதாக தங்கள் கோவிலில் வழிபாடு நடத்த வேண்டும் என பட்டியலின மக்கள் கூறுவது நியாயமற்றது எனவும் தெரிவித்துள்ளனர். மேலும் இன்று காலை கோவில் முன்பு இருந்த கம்பத்தை ஒரு தரப்பினர் பிடுங்கி கோவில் கிணற்றில் வீசிவிட்டு தாங்கள் திருவிழா நடத்தவில்லை எனவும் கூறிவிட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பதற்றம் நிலவியது. இதனையடுத்து அங்கு இரு சமூக மக்களிடையே மோதல் உருவாகும் நிலையில் ஏற்பட்டுள்ளதால் நாமக்கல் ஏஎஸ்பி ஆகாஷ் ஜோதி தலைமையில் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவத்தை அடுத்து கோவில் திருவிழா நிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாமக்கல் வருவாய் கோட்டாட்சியர் சாந்தி தலைமையில் இரு சமூகத்தில் உள்ள முக்கிய நபர்களை அழைத்து அமைதி பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. ராஜலட்சுமி.
பட்டியலின மக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவில் திருவிழாவானது நிறுத்தப்பட்டிருக்கிறது. அசம்பாவிதம் ஏற்படாத வகையில் போலீசார் அங்கு குவிக்கப்பட்டிருக்கின்றனர். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பிரதாப்.